ஓம் திருச்செந்தூர் முருகா போற்றி. திருச்செந்தூர் முருகனுக்கு கும்பாபிஷேகம் இன்றைக்கி மூணாவது நாள் யாக சாலை பூஜை நடந்துகிட்ருக்கு. திருச்செந்தூர் போக முடியுங்கிறவங்க கண்டிப்பாக போய் முருகப்பெருமானை தரிசனம் செய்யுங்க. போக முடியாதவங்க வீட்டிலையே வேல்மாறல், திருப்புகழ், ஒரு வரி மந்திரங்கள், முருகனோட எளிய மந்திரங்களை கண்டிப்பாக உட்காந்து பாராயணம் பண்ணுங்கள். இன்றைக்கி டிஃபன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, லஞ்சு லெமன் சாதம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மீல் மேக்கர் ஃப்ரை கேட்டாங்க, அதே பண்ணி கொடுத்துட்டு ஸ்நாக்ஸ் வந்து செவ்வாழை பழமும் கேக்கும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கிச்சனில் சரி கொஞ்சம் க்ளீனிங் வேலை பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஈவினிங் சிங்க்கு கொஞ்சம் இதாக இருந்தது, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சரி ஈவினிங் தான் வந்து இன்றைக்கி வேல்மாறல் பாராயணம் பண்ணணும். முடிஞ்சால் பாராயணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருத்தணியில் வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே சொல்லலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். அது ஃபுல்லாகவே சொல்லிகிட்ருக்க போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கன்னா அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி ஃபுல்லாக காலையிலேருந்து நைட்டு வர அந்த திருத்தணிங்கிற அந்த 4 வரியை மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. முருகனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும்.